வணக்கம் நண்பர்களே. இப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த மிளகா செடி இதுக்கு எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். கிராஃப்டிங் செடி கிட்டத்தட்ட இது நட்டு 6 மாதம் ப்ளூஸ் நம்ம சொந்த இதிலே கொண்டு வந்தோம். எங்கள் வச்சப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த பில்டிங் ரைஸ் ஆயிடுச்சு. வெளிச்சம் கிடைக்காம என்ன பண்ணோம், இது வேறு டஸ்டெல்லாம் வந்து உள்ளே எடுத்து வச்சிட்டோம். 6 மாதம் பொறுத்து கூட மறுபடியும் வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது 6 மாதம் நெல்ல இருந்தது, காய்க்க ஆரம்பிச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை வந்துட்டு உங்களுக்கு அந்த இது இருக்காது, சுருக்கம் குறுக்கம் எதுவுமே இருக்காது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மண் வளம் பார்க்கணும். இந்த மண் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு செடி வச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாள் வந்து நார்மல் செடி மாதிரி அது குழந்த மாதிரி தூக்கி வந்து சத்தெல்லாம் கொடுத்தா இது காய்ச்சி தூங்கினே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பக்கத்து பில்டிங் இது 6 மாதம்னா அதுக்கு மேலமே ஆச்சு, அப்படியே இருந்தது. வெளியே எடுத்து வச்ச அப்புறம் இப்போ இதுவும் மத்தியானம் வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் வந்துருச்சு. காலையில் அந்த கொஞ்சம் வருது பாருங்க 2 மணி நேரம். ஆனாலும் தான் கொஞ்சம் விளைச்சல் கம்மி இருந்தாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து 2 நாளைக்கு ஒரு முறை பச்சை மிளகா இருந்தது அறுவடை பண்ணிட்டே இருக்கும். ஆனால் நம்ம இப்போ என்னென்னா கிராஃப்டிங் செடி கொடுங்க. இப்போ நாற்று கத்திரிக்காய் மிளகாய் கொடுத்தீங்கன்னா பிப்ரவரி 15க்கு மேலே கிடைக்கும். தக்காளி வந்து எப்போ வேணால் கிடைக்கும். ஆனால் வந்துட்டு இப்போ பை ரோடு வர்றதுனால இப்போ கொடுங்க. பை ரோடு எவ்வளோ வேணும், 1000 2000 5000 எவ்வளோ வேணும் கொடுங்க. இது வந்து நீங்கள் வந்து கேட்டோட தான் அவங்க பொறுப்பு. நர்சரி எதனா ஒயில் ஆச்சுன்னா அவங்க பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி நான் வாங்கி கொடுக்குறேன்னா நடுறது நீங்கள் உங்களுக்கு நடந்து கொடுக்குறோம். இந்த முறை என்னாச்சுன்னா, இந்த முறை என்ன ஆந்திராவில் மழை பெஞ்சனால ஒரு வாரம் ட்ரெயினே நின்று போச்சு. இங்கே சென்னை வர வேண்டிய நாத்தெல்லாம் சுற்றிட்டு கொச்சுவேலி போச்சு. அப்புறம் இந்த 139ல் ஃபோன் பண்ணி எப்படி ஒரு வழி ஆகி அதை தூக்கி எடுத்து வந்து சரி பண்ணி கிட்டத்தட்ட நர்சரிலேருந்து வந்தப்புறம் 10 நாள் பொறுத்தம் கஸ்டமருக்கு போய் சேர்ந்தது. தக்காளி எல்லாம் அடி வாங்கிடுச்சு. அதனால் இயற்கையினுடைய இடர்பாடுகள் அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதனால் அவங்க வந்துட்டு பொறுப்பேற்க மாட்டாங்க இதெல்லாம் இனிமேல். அதனால தான் வந்து பிப்ரவரி போச்சு. ஏன்னா ஜனவரிலையும் எதனா இருக்கிற நிலைமை பார்த்தா ஜனவரிலையும் ஏதாவது ஒரு இது வந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு நான் கொஞ்சம் இது பண்ணிட்டேன். அதனால் கொடுங்க கத்திரிக்காய் மிளகாலாம் பிப்ரவரி 10, 15க்கு மேலே. அதே சமயத்தில் இது நம்ம தக்காளி நாற்று ரெடியாக இருக்குது. 25 லட்சம் நாற்று ரெடியாக இருக்குது. 25 லட்சம், 1 2 கிடையாது. பை ரோடு அனுப்புறவங்களுக்கு பை ரோடு வரணும். எந்த அளவுக்கு அதிகமாக வருதோ நர்சரியில் கேட்டேன், அவன் 1 லட்சம் நாற்று நான் 10 ரூபா கொடுக்குறான். டெலிவரி அந்த இடத்துல ஒரு இடத்துல கொடுத்தோம் 10 ரூபா எடுத்துக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, எல்லாம் கொடுத்தீங்கன்னா வருது, ஃபோன் நம்பர் எடுக்கிறீங்க, தனித்தனியாக பறக்குறீங்க. அதில் என்ன ஆகுதுன்னா அந்த இது சேர மாட்டேங்குது. எல்லாரும் சேர்த்து ஒன்றா கொடுத்தா ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அது தனித்தனியாக ஓடுறதுனால அது அந்த மாதிரி தான் போகுது. நம்மளுக்கு ஒன்று ஏன்னா நம்மளுக்கு வேலை ஒன்று அதிகமாக வருது. இப்போ வெங்காயம் பூண்டுன்ட்டு நிறைய வந்துருச்சு. அதனால் நம்மள கொடுங்க. ஏன்னா நிறைய கொஞ்சம் தெரிஞ்ச அறிஞ்சவங்க டிமாண்ட் வர்றதுனால செய்ய வேண்டியிருக்கு. மிளகா கத்திரிக்காய் உங்களுக்கு என்ன வேணுமோ நாட்டு ரகம் நீங்கள் தான் விதை கொடுக்கணும். ஹைப்ரிட் நல்லா இங்கே இருக்குதுன்னா அது ப்ரிப்பேர் பண்ணிப்பான். இன்னொன்று மிளகாவும் உங்களுக்கு என்ன ரகம் வேணுமோ அது. மிச்சதெல்லாம் வந்துட்டு தக்காளி ஷாவு தான் ஜென்ரலாக இருக்குது. என்ன வேணால் கிடைக்கும். சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிப்ரவரி 15, 20க்குள்ளே டெலிவரி கொடுத்துருவாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மிளகா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் செடி இது. ஒரு வருஷம் செடி அப்படியே இருந்தது. வெயிலுக்கு பட்டப்புறம் வந்து எந்த சுருக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்லா வந்துட்டு என்ன சொல்ல, மண் வளத்தை கொடுத்தா எந்த செடியுமே நல்லா வரும். இதுதான் இதனுடைய இது. இதுக்காக தான் இந்த செடி இருக்குது. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோ பார்ப்போம். சீக்கிரம் டிமாண்ட் கொடுங்க. பிப்ரவரி 15 கிடைக்கும், இப்போ கொடுங்க. ஆர்டர் எடுத்து செய்கிறோம். தக்காளி இமிடியேட்டாக கிடைக்கும், எவ்வளோ வேணால் கிடைக்கும்.